ஹலோ வியூவர்ஸ், இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில ஆஃபர் ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நமக்கு பார்க்க போகிறது சில silk saree collections தாங்க. aarani silk டைப்ல நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்க்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கு, வாங்க பார்ப்போம். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது எல்லாமே இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா வந்துருது. இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துருது. இது பிளவுஸ். பிளவுஸ்ல இந்த மாதிரி ஜரி புட்டா கொடுத்து ஸ்லீவுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது உள் சுத்து, உள் சுத்துல ஒரு அரை மீட்டருக்கு மட்டும் இந்த மாதிரி லைன்ஸ் மட்டும் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாவே அதே மாதிரியான சைஸ்ல உங்களுக்கு கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பிளவுஸ், அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் நல்ல ஒரு ஹெவியான பல்லுக்கும் பிளவுஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லா கலர் ஷேட்ஸுமே ரொம்ப அருமையா இருக்கு. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும். பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த ஜரி பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கு அப்படின்னு சொல்லி. இது பிளவுஸ். பிளவுஸ்ல இந்த மாதிரி புட்டா பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான கலர் காம்பினேஷன் வேணுமோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ் எல்லாமே நல்ல கலர் காம்பினேஷன்ஸ் வந்து நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ யூஸ்வலாக இந்த மாதிரியான கலர் அப்படின்னா ஒரு ப்ளூ மாதிரியான கலர் தான் கொடுப்பாங்க, அதாவது நேவி ப்ளூ மாதிரியான கலரா. இதில் பாருங்க கலர் காம்பினேஷன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். பல்லு, பிளவுஸ் இதெல்லாம் பாருங்க எப்படியான ஒரு கலர் காம்பினேஷன் அப்படின்னு. பல்லு, பிளவுஸ் இல்லை பாத்தீங்களா, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி புட்டாவோட இந்த மாதிரி பல்லுவோட பிளவுஸோட வந்துடுது. இதுவும் பாருங்க நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷனா இருக்கு. பல்லு, பிளவுஸ் இதுல பாருங்க கிரீன் கலர்லயே டார்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் எல்லாரும் விரும்பக்கூடிய கலர் ஷேடுங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடுது. நல்ல ஒரு ஹெவி ஜரி பல்லு, இது பிளவுஸ். எல்லாத்துலயுமே நம்ம இந்த வியூல காமிக்கிறதுல உங்களுக்கு பல்லுவும் கவர் ஆயிடும், பிளவுஸும் கவர் ஆயிடும், பாடியும் கவர் ஆயிடும். நல்ல ஒரு மஸ்டர்ட் வித் கிரீன் காம்பினேஷன். எல்லாத்துலயுமே பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ் ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ். ஸோ இப்போ இதெல்லாம் பாருங்க, அதாவது இதே கலர் காம்பினேஷன் நம்ம வேற வேற கலர் பார்டரோட உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் பார்த்துருப்போம். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான காம்பினேஷன்ஸாக இருக்கு. எல்லாமே கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பார்டர்லையும் உங்களுக்கு ஜரி வந்துடுது, பாடிக்குள்ளேயும் ஜரி வந்துடுது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெவியான பல்லு வந்துடுது. இது பிளவுஸ், நல்ல ஒரு ஹெவியான பல்லு, பிளவுஸ்லேயே இந்த மாதிரி ஜரி புட்டா வந்துடுது. இது பாடி. ஸோ இதே மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் உங்க அதாவது ரீசேல் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் இது இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்ப முடியும். கிரீன் காம்பினேஷன் நம்ம ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ இது அதுலேயே இன்னொரு மாதிரியான பேட்டர்ன். ஸோ இது வந்து பேட்டர்ன் சேஞ்ச் ஆயிருக்கலாம். இப்போ இதே சாரிலேயே உங்களுக்கு ஒரு மூணு பீஸ் வேணும், நாலு பீஸ் வேணும்னா கூட இருக்கும். பல்லு, பிளவுஸ். ஸோ எதுல எத்தனை பீசஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ்ங்க. எல்லாமே மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க.
பல்லு, பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இப்படி இந்த ஆங்கிள் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாடி எப்படி இருக்கு, கான்ட்ராஸ்ட் பார்டர் எப்படி இருக்கு, பல்லு எப்படி இருக்கு, பிளவுஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரே வியூல உங்களுக்கு தெரிஞ்சிடும். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ், பல்லு. நீங்க கேட்குற சாரி இல்லை அவைலபிள் இல்லை அப்படின்னாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். பல்லு, பிளவுஸ். இது எல்லாமே இப்போ ட்ரெண்டாக சேல் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய சாரீஸ். பல்லு, பிளவுஸ், நல்ல ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் பார்டர். இப்போ இதே மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸ்ல இந்த வீடியோலேயே வெவ்வேறு சாரீஸ் பார்த்துருப்போம். ஒன்று ஒன்றுலையும் ஜரி புட்டாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். பல்லு, பிளவுஸ். இந்த மாதிரி நீட்டாக ஒரே வியூவில் உங்களுக்கு பார்டர் எப்படி இருக்கு, பாடி எப்படி இருக்கு, பல்லு எப்படி இருக்கு, பிளவுஸ் எப்படி இருக்கு, உள் சுத்து எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருது. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ், கலர் காம்பினேஷன் பாருங்க. எல்லாருக்குமே நல்லா பிடிச்ச மாதிரியான கலர் காம்பினேஷன். இது பல்லு, பல்லுக்கு அடுத்துல இந்த மாதிரி ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதான் பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி புட்டாஸ் இருக்கு. பல்லு, பிளவுஸ் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ். அன்னன்னைக்கு புக் ஆகிற ஆர்டர்ஸை அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். அந்த கொரியர் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா மறுநாளே உங்களுக்கு ரீச் ஆகிடும் எண்பது சதவீதம். இப்போ அவங்களுக்கு வேறு வேலை இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையோ, நீங்கள் கொஞ்சம் இன்டீரியராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலையோ கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து பல்லு, இது பிளவுஸ். இந்த மாதிரி பிளவுஸ் ஃபுல்லாகவே ஜரி புட்டாஸ் இருக்குது. எல்லாத்தையுமே உள்ள ஒரு அரை மீட்டருக்கு அஸ் யூஸ்வல் எல்லா silk சாரிலையும் பிளெயினாக இருக்கும். இதில் இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.